arasial garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு புகழ், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரச்சாரம் வந்து நேற்றைய தினம் வந்து முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து நாளை 5ஆம் தேதி வந்து வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. ஈரோடு கிழக்கு இந்த தொகுதியில் எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, நாம் தமிழருக்கு இந்த களம் வந்து எந்த அளவுக்கு சாதகமாகவும் அவர்களோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பற்றி, எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ வாக்கு செல்லுது அப்படின்றத பற்றி ஒரு கருத்து கணிப்பாக இந்த காணொலியில் பார்க்கலாம்.
மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாங்க சார் இந்த தொகுதியை பொறுத்தளவில்?
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து 2,27,000 வாக்காளர்கள் வந்து இந்த தொகுதியில் இருக்காங்க. அதில் வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் 1,10,000, பெண்கள் வந்து 1,17,000 வாக்குகளும் வந்து இந்த தொகுதியில் இருக்குது.
இந்த அளவிற்கு வாக்காளர்கள் இந்த தொகுதியில் இருந்தாலும் இவ்வளோ பேர் வந்து வாக்கு செலுத்த வருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கடந்த காலத்திலையும் வாக்கு செலுத்த வந்ததாக வரலாறும் இல்லை. கிட்டத்தட்ட 65 விழுக்காடு மட்டும்தான் ஆவரேஜாக இங்கே வந்து போலிங் ரேட்டே இருக்குது. அப்படி நாம் பார்க்கும் பொழுது 2,27,000 வாக்காளர்கள் மொத்தமாக இருந்தாலும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாக்களிப்ப போவது என்னமோ 1,50,000 வாக்காளர்கள் மட்டுமே. அப்போ 1.5 லட்சம் வாக்குகள் தான் பதிவாக போகுது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியானது ஒரு கணிசமான வாக்கை பெறப்போகுதுங்கிறது நம்மளால் சொல்ல முடியும் சார்.
என்ன சொல்கிறீங்க வெறும் 1,50,000 வாக்குகள் தான் பதிவாகுதா?
நிச்சயமா அவ்வளோதான் வந்து கடந்த காலத்தையும் பதிவாயிருக்கு. இந்த தடவை அதை விட கம்மியாக தான் பதிவாகும்னு சொல்கிறாங்க. நமக்கு அதுதான் டேட்டா நமக்கு அதான் சொல்லுது சார்.
இந்த 1.5 லட்சம் ஓட்டு வாக்குகள் வந்து யார் யாருக்கு விழுகும்?
இந்த தடவை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வாக்குகளை பிரிப்பது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து பிரதானமாக இரண்டு அணி போட்டியிட்டாலும் இங்கே வந்து சுயேட்சையாக போட்டியிட்ட நபர்கள் பல பேர் வந்து களமிறங்கியிருக்காங்க. சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் நம்ம வந்து அதர்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர்கள் வந்து ஒரு 3 விழுக்காடு வாக்குகளை பெறுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4500 வாக்குகளை அவர்கள் வந்து பெறுவாங்க. அவர்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நன் ஆஃப் the above நோட்டான்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்ஷனில் விழக்கூடிய வாக்குகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 விழுக்காடு வரைக்கும் இந்த முறை விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் வாங்கக்கூடிய வாக்குகள் எண்ணிக்கை அடிப்படையில் 7500 இருக்கும் சார். ஸோ இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகள் அல்லாமல் விழக்கூடிய பிற வாக்குகள். ஸோ இவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த களத்தில் பெருமளவு வாக்குகளை வாங்கக்கூடிய கட்சியாக தனித்து நின்று களமாடிய நாம் தமிழர் கட்சியானது இருக்கிறாங்க. இந்த முறை ரொம்ப ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகையில் வாக்குகளை வந்து இவர்கள் பெறுவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கு. கடந்த 2023 இடைத்தேர்தலில் 6.3 விழுக்காடுகள் வாங்கிய நாம் தமிழர் கட்சியானது கிட்டத்தட்ட வாக்குகள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 10,820 வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. அதே இந்த முறை பார்க்கும் பொழுது அவர்கள் 2லிருந்து 3 மடங்கு அதிக வாக்குகள் பெற போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதில் நம்ம வந்து எண்ணிக்கை அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வந்து விளவிருக்கு. சதவீதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது 20 விழுக்காடுகளை நாம் தமிழர் கட்சியானது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவர்கள் வந்து செக்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது சார்.
இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இந்த 20% நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 30,000 வாக்குகள் வந்து வாங்கிட்டாங்கன்னா அது 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்?
நிச்சயமா இது வந்து ஒரு மினி ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். 2026 களத்தினுடைய ஒரு ட்ரையல் வெர்ஷன் தான் ஈரோடு கிழக்கு எடுத்ததை நாம் வந்து சொல்ல முடியும். அந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா களம் சரியாக அமைஞ்சிருக்கு நாம் தமிழருக்கு. இவர்கள் இந்த இடைத்தேர்தலில் 20 விழுக்காடு வாக்குகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் 20 விழுக்காடு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் வாங்கிடுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அப்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் 20 விழுக்காடு வாங்கிட்டாங்க அப்படின்னா naam tamilar katchi தான் இங்கே தமிழகத்திலே ஒரு பிரதான கட்சியாக, இன்னும் சொல்லப்போனால் 26ல் வெற்றி பெறக்கூடிய அணி தோல்வி பெறக்கூடிய அணிங்கிறத தீர்மானிக்கிற இடத்தையும் தாண்டி இவர்கள் ஒரு பிரதான சக்தியாக வந்து வளர்ந்துருவாங்க. இதே ரேட்டில் வந்து இவர்கள் வந்து களமாடி போனாங்க அப்படின்னா 2031 naam tamilar ஆட்சி அமைவது உறுதி அப்படிங்கிறத நாம் அடித்து சொல்ல முடியும் சரண்.
2026 சட்டமன்ற தேர்தலில் 20% வாக்குகளை வந்து வாங்கினா 2031 எப்படி ஆட்சி அமைக்க முடியும்?
நிச்சயமா ஒரு நல்ல கேள்வி. இது வந்து நமக்கு ஏதோ இன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்தலை வைத்து நாம் திட்டமிடக்கூடிய விஷயம் மாதிரி தோணலாம். ஆனால் seeman அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோட தொடர்ச்சியாக திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்சஸ் ஃபார்முலா தான் இதுன்னு நம்ம வந்து சொல்ல முடியும். குறிப்பாக 2026 20 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே naam tamilar கட்சியானது பெற்றுட்டாங்க அப்படின்னா 2031 seeman அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை தலைமை ஏற்று ஒரு மாபெரும் அணி வந்து கட்டமைக்கப்படும். seeman அவர்கள் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் இதை வந்து வெளிப்படையாக அவர்களே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஏன் கூட வருவதற்கு பலரும் தயங்குவாங்க. அவர்கள் சொல்றது திமுக அதிமுக மாதிரியான கட்சிகளே கிடையாது, அவர்களுக்கு பலம் சேர்க்கக்கூடிய பாமக, விசிக இது மாதிரியான கட்சிகள்லாம் சொல்றாங்க. இவர்கள் எல்லாரும் இன்று திமுக அதிமுக கிட்ட அடைக்கலமா இருக்கிறாங்க. என்னை நம்பி வருவதற்கு அவர்களுக்கு ஒரு சிறு தயக்கம் இருக்கிறது. seeman கூட போனா வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஆனா 2026 என்னுடைய வாக்கு வங்கியை நான் 20 விழுக்காடுக்கு மேல் உயர்த்தி காட்டி நிரூபித்து காட்டிவிட்டால் அவர்கள் என்னுடைய தலைமையை ஏற்று ஒரு அணி அமைப்பார்கள். அப்படி நாங்க ஒரு அணியா உருவாகும் போது நாங்கள் ஆட்சி அமைப்பது உறுதி. இப்போ ஏன் நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம்னு கேட்குறீங்க இல்லைங்களா? இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புக்காக தான் நாம் தமிழர் கட்சியானது நாங்கள் வந்து காத்திருக்கிறோம்.
ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்ததுக்கு பிறகுதான் மற்ற கட்சிகளை இணைத்து ஒரு பெரிய கூட்டணியாக, மெகா கூட்டணி,
நிச்சயமா இப்போ வந்து பிற கட்சிகள்லாம் வந்து ஏன் seeman அவர்கள்கிட்ட நீங்கள் அணிவகுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறீங்க. இப்போ திமுக கூட அவர்கள் போவதற்கான பிரதான காரணம் என்ன, அதிமுக கூட போறதுக்கான பிரதான காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கோர் ஓட்டுங்கிறது இந்த 20 விழுக்காடு மட்டும்தான்.
ஒரு கோர் ஓட் பேக் வச்சிருக்காங்க.
திமுக வந்து 45 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னாக்க அதனுடைய அடிப்படை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த 20 தான். அவர்கள் கூட இவர்கள்லாம் அணிவகுக்கும் போது தான், அவர்கள் கூட கூட்டணி வைக்கும் போது தான் அந்த ஒரு கூட்டுத்தொகையான வாக்குகள் வந்து கிடைக்குது. ஸோ இவர்களுக்கு திமுகவானது ஒரு தாங்கி பிடிக்கும் ஆலமரமாக நிற்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால் அவர்கள் கூடவே நிற்கிறாங்க. அந்த இடத்துக்கு naam tamilar தனித்து நின்றே வெற்றி பெற்றுட்டாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னாக்க நிச்சயமாக இவர்கள் வந்து திமுக அதிமுகவை விடுத்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை மாற்று அரசியல் பேசக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், தமிழக உரிமை கட்சி, பாமக, விசிக போன்ற கட்சிகள் சீமானை நோக்கி படையெடுப்பார்கள். நாம் தமிழர் கட்சியோடு அணிவகுப்பார்கள். நிச்சயமாக அந்த ஒரு வெற்றி கூட்டணியானது 2031 செயலாக்கத்தை நோக்கி தான் பயணிக்கிறார்கள். இதுதான் seeman அவருடைய நம்ம சொல்கிற அந்த நீண்ட கால திட்டம்னு நம்ம சொன்ன சொல்லணும். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் அடுத்து வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலும்.
ஓகே, அதன் பின் வந்து இந்த திராவிடத்தை தூக்கி பிடிக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லாமல் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் வந்து ஒரு கூட்டணியாக அமைச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கும் மக்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து யாருடைய தயவும் இல்லாமல் செய்யறதுக்கான ஒரு அமைப்பாக வந்து இது செயல்படும் இல்லையா?
நிச்சயமா இப்போ seeman அவர்கள் கூட்டணி போனாங்க அப்படின்னாக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி சமரசம் செய்து கொண்ட விஷயமா இருக்கும். சமரசமே கிடையாது. என்னுடைய தலைமையில் ஒரு தனித்துவமான ஆட்சிங்கிறது அவருடைய இலக்கு, அதை அடைய போகிறாங்க. அதுக்கு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம ஒரு சாம்பிள்னு சொன்னோம் இல்லைங்களா. இப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது களத்தில் வந்து இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதான எதிரியாக இருக்கிறது இங்கே திமுக மட்டும்தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்த ஈரோடு கிழக்குலேயும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மட்டும்தான் நாங்கள் ஆப்போசிட்டில் போட்டி போடுறாங்க. திமுகக்கு எதிராக இங்கே naam tamilar மட்டும்தான் களமாடுறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது naam tamilar கட்சியானது இந்த அளவிற்கு ஒரு பலமாக உருவெடுத்திருக்காங்க இல்லைங்களா. கிட்டத்தட்ட வந்து 3 மடங்கு வளர்ந்து 30,000 வாக்குகள், 20 விழுக்காடு வாக்குகள் வந்து naam tamilar பெறுறாங்க. அப்படிங்கும்போது மேலும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா seeman அவர்களுக்கு ஒரே கல்ல 2 மாங்கா அப்படிங்கிற மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகள் வந்து ஒரு பக்கம் இவர்களுடைய களமாடல் மூலமாக கூடுது அப்படிங்கிறது, naam tamilar katchi வளருது அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிற விஷயமாகவும் இருக்கும்.
நிச்சயமா
கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் அவர்களை நேரடியாக எதிர்த்து களமாடக்கூடிய ஒரு தேர்தல், அதுவும் பெரியார் அவர்களுடைய சொந்த மண் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஈரோட்டிலேயே. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா திராவிடத்திற்கு எதிரான திராவிடத்தினுடைய மொத்த உருவமாக மொத்த பிம்பமாக இருக்கக்கூடிய பெரியார் அவர்களினுடைய பிம்பத்தை உடைத்து தான் seeman அவர்கள் களத்திலே நிற்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட ஒரு வாக்கு அதிகமாக வாங்கினாலும் திராவிடம் தேய்கிறது, தமிழ் தேசியம் வளர்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் நம்ம ஈஸியாக வந்துட முடியும்.
நிச்சயமா.
அப்படி இருக்கும் பொழுது seeman அவர்கள் 3 மடங்கு வளர்றாங்க அப்படின்னா திராவிடம் வந்து எத்தனை மடங்கு கீழே வந்து போயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால கருத்தியல் ரீதியாகவும் இங்கே வந்து புள்ளி விவரங்கள் மூலமாகவும் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் சரண். ஸோ அதனால தான் இந்த இதை நம்ம சொல்கிறோம், இது வந்து தமிழக அரசியல்லையே ஒரு கருத்தியல் ரீதியான அடுத்த ஒரு கட்டத்திற்கான அரசியலை நகர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் நம்ம சொல்கிறோம். திமுகவினுடைய வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் வந்து வாங்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1 லட்சத்திலிருந்து 1,10,000 வாக்குகள் வந்து அவர்கள் வந்து பெறுறாங்க. கிட்டத்தட்ட நாம் வந்து சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு 70 விழுக்காடு வாக்குகளை பெறுறாங்க சரண்.
இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து திமுக naam tamilar தான் களம் இருக்குது. அதிமுக போட்டி இல்லை, பாஜக போட்டி இல்லை, பாமக போட்டி இல்லை, மற்ற கூட்டணி கட்சி எதுவுமே வந்து போட்டியிடாத போதில் இந்த ஓட்டுகள்லாம் எங்கே போயிருக்கும்?
நிச்சயமா இந்த வாக்குகளில் பிரதானமானது திராவிடத்தை தாங்கி நிற்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் போயிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதனால தான் வந்து கடந்த முறை அவர்கள் வாங்கிய வாக்குகளை விட அதிகமாக வாங்குறாங்க. ஆனால் ஒரு விகிதாச்சாரம் அடிப்படையில், ரேஷியோ அடிப்படையில் பார்க்கும் பொழுது naam tamilar வளர்ந்தது எங்கேயோ போயிருக்காங்க. ஒரு 3 மடங்கு வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி திமுக அந்த காலத்தில் வளர்ச்சியெல்லாம் காட்டுவது சாத்தியமே கிடையாது.
நிச்சயமா.
இருந்தாலும் வாக்குகள் அதிகமான காரணம் என்னன்னு பார்க்கும்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு போட்டி இல்லாத நிலை, பிற கட்சிகளினுடைய புறக்கணிப்பின் காரணமாக திமுக வந்து தன்னுடைய வாக்குகளை கொஞ்சம் ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் அது முதல்ல சொன்ன மாதிரி நம்ம வந்து ரேஷியோ அடிப்படையில் பார்க்கும் பொழுது naam tamilar ஏறியது 3 மடங்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இதை நம்மளை விட வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்பு ரொம்பவே வந்து கவனித்து பார்த்துருப்பாங்க. இது வந்து ஆளும் தரப்பிற்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கக்கூடிய முடிவாகத்தான் இருக்கும் சார்.
களம் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களம் வந்து திராவிடம் விசஸ் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு மாறின பிறகு பல பிரதான கட்சிகள் வந்து போட்டியில்லை, நாங்கள் வந்து ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் வந்து நடக்காதுன்னு சொல்லிட்டு பின்வாங்கின பிறகு இவர்கள் இருவர் தான் வந்து போட்டியிடுறாங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. நியூஸ் சேனல்ஸ்லையும் வெளியே வந்தது, வாக்காளர்களுக்கு வந்து பணம் அளிக்கிற வீடியோக்கள்லாம் வெளியே வந்தது. இதுவும் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்ல திமுக வந்து முன்னேற.
நிச்சயமா இதுதான் வந்து பிரதானமான ஒரு காரணமாக வாக்கு செலுத்த போகிறதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி வந்து இருக்கும். அதாவது இப்போ ஒரு கட்சி வந்து காசு கொடுத்து வாக்குகளை வந்து பெறுறாங்க அப்படிங்கும்போதே அவர்களுடைய கொள்கை இங்கே அடிபட்டு போயிருது ஒன்று. அதையும் தாண்டி வாக்குகளுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது இந்த தேர்தலில் திமுக செய்த விஷயம் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது. அனைத்து கட்சியினருக்கும் அவர்கள் வந்து காசுக்கு கொடுத்துருப்பாங்க, மட்டும்தான் கொடுப்பாங்க.
ஃபர்ஸ்ட்டில் திமுக காரர்களுக்காக பார்த்து பார்த்து கொடுப்பாங்க.
இப்போ அப்படி கிடையாது. அதிமுக காரங்களுக்கும் கொடுத்துருப்பாங்க, பாஜக காரங்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது எல்லாருடைய வாக்குகள் நமக்கு வேணும். ஏன்னா அவங்க நிற்கலை, அப்போது அந்த வாக்குகள் நாம் தமிழருக்கோ இல்லை வேற எதுக்கோ போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக நமக்கு வரணுன்ற ஒரு நோக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பினருக்கும் வந்து பணம் விநியோகம் செய்திருப்பார்கள்.
இன்னொரு அச்சமும் இருக்கும்ல, போன முறை naam tamizhar வாங்கின வாக்கை விட அதிகமாகிட்டு தான் எங்கே அதுவே நமக்கு தோல்விதான்ற அச்சமும் இருக்குது.
அதுதான் திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலே வந்து இப்போ இந்த மண்ணில் இனிமேல் வாக்கு அரசியலுக்கு எடுபடாதுங்கிற கருத்தை seeman அவர்கள் நிரூபித்து காட்டிவிட்டார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் மக்கள் வந்துருவாங்க. அதனால எப்படியாவது seeman அவர்களை வந்து இந்த மாதிரி வளர விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் வேலை செஞ்சாங்க. ஆனால் இப்போ நாம் வந்து ஒரு கருத்து கணிப்பாக பார்க்கும் பொழுது அந்த வாக்குகள் seeman அவருடைய களப்பணியின் மூலமாக, நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சாரத்தின் மூலமாக அது எங்கேயோ போய் நிற்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது சார்.
இறுதியாக இந்த காணொலியில் இந்த கருத்து கணிப்பு பற்றி என்னதான் சொல்கிறீங்க?
நிச்சயமாக இப்போ வந்து ஈரோடு கிழக்கு தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2,27,000 வாக்காளர்கள் இருந்தாலும் அங்கே வாக்குகள் செலுத்தப்படக்கூடிய எண்ணிக்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 65 விழுக்காடு தான். அதில் பார்க்கும்பொழுது 1.5 லட்சம் வாக்குகள் தான் அங்கே வந்து விழப்போகுது. அந்த 1.5 லட்சம் வாக்குகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4,500 பேர் வந்து பிற சுயேட்சை வேட்பாளர்களுக்கு வந்து போட்டுடுறாங்க. 7,500 பேர் வந்து நோட்டாக்கு வந்து விழுறதை வச்சுக்கிட்டாலும் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியானது 20 விழுக்காடு எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது 30,000 வாக்குகளை ரொம்ப உறுதியாக வந்து வாங்கிடுறாங்க.
30,000.
அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய வாக்குகள் திமுகவுக்கு போகும்போது ஒரு 70 விழுக்காடுகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் 1 லட்சத்திலிருந்து 1,10,000 வாக்குகள் வந்து அவர்களுக்கு கிடைக்குது சார். ஸோ இப்படியாகத்தான் நம்ம இந்த களத்தை புரிந்து கொண்டு சொல்லக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளாக இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற இருக்குது. அதற்கு பிறகு ஒரு 3 நாட்களில் 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகளும் வெளியாகும். நாம வந்து வாக்குப்பதிவு நடந்ததுக்கு பின்னாடி எக்ஸிட் போல் பற்றியும் நம்ம ஒரு கருத்து கணிப்பு வந்து பார்க்கலாம். வாக்களித்த பின்னாடி மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, அந்த களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸோ சில தினங்கள் பொறுத்து நம்ம களத்தை வந்து தொடர்ச்சியாக உற்று நோக்குவோம்.
இது போன்ற மேலும் பல காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.